ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சத்யநாராயண பிரசாதமாக தேங்காய் லட்டு பண்ணியிருந்தேங்க. இது ரொம்ப அருமையாக வந்திருந்ததுங்க. அதோட ஸ்ட்ரக்சரும் பார்க்குறதுக்கு எச்சி விடுற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் எச்சி வைக்கக்கூடாதுங்க, சத்யநாராயண பிரசாதங்க. நீங்களும் இந்த மாதிரி neiwaythyam recipes Pushpa's Corner ப பின்பற்றி செஞ்சு பாருங்கள். சத்யநாராயணரை வணங்குங்க, வளம் பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel. இப்போது எண்ணெய் சட்டியில் நெய் விட்டுக்கோங்க. நெய் காஞ்சதும் அதில் ஏலக்காய் போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு நம்ம செய்கிறோம்னா தேங்காய் லட்டு பிடிக்கிறதுக்குங்க. அரை மூடி தேங்காய் துருவி வச்சதை கொட்டிக்கோங்க. பொரிஞ்சோன்னே ஏலக்காய் பொரிஞ்சோன்னே மீடியமில் வைங்க. அரை மூடி தேங்காயை கொட்டிக்கோங்க. துருவுனது பொன்னிறமாக வருங்க. இப்போ இதில் பால் அரை டம்ளர் சேருங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒரு பேக்கெட், அதாவது ஒரு கப் நூறு கிராம் சேருங்க. இதில் ஒரு கப் சர்க்கரை சேருங்க.
போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உருண்டை பிடிக்கலாங்க. ஆறுனோன்னே ஆறுனோன்னு எடுத்து இப்படி அழகாக உருண்டை பிடிங்க, லட்டு பிடிங்க. தேங்காய் லட்டு ரெடிங்க. நெய்வேத்தியம் ரெசிபீஸ்ங்க. இன்றைக்கி சத்யநாராயண பூஜை முன்னிட்டு நான் இந்த மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சுருக்கேங்க. இது மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிருங்க. தேங்காய் லட்டு ரெடிங்க. இதை வந்து நீங்கள் பர்ஃபியாக கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.